இப்போ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, காதல் திருமணம். காதல் திருமணம் சரியா? சில பேருக்கு 16 வயசில் காதல் வருது, 18 வயசில் வருது. அதெல்லாம் நம்பி நீங்கள் காதல் திருமணம் பண்ணாதீங்க. உங்களுக்கு கரெக்டான வயசு 23 வயசில் நீங்கள் அந்த யோசிச்சிங்கன்னா அந்த காதல் திருமணம் நம்மளுக்கு கை கொடுக்குமா என்னன்னு நல்லா யோசித்து சிந்திச்சு கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி 18 வயசில் கல்யாணம் பண்ணவங்க, 16 வயசில் கல்யாணம் பண்ணாங்க, ஒரு பிள்ளைய பெற்றதுக்கப்புறம் அம்போன்னு விட்டுட்டு போயிடுறாங்க இப்போ இருக்கிற சூழ்நிலையில். அதனால் நீங்கள் டிசிஷன் எடுக்கிற நீங்கள் 23 வயசில் காதல் திருமணம் சரியாக யோசித்து, அதுவும் உங்கள் பெற்றோர்கள் சம்மதத்தோடு கல்யாணம் பண்ணுங்க. அப்போ தான் நாளைக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா உங்கள் வீட்டிலேருந்து வந்து கேட்பாங்கன்னு பயம் இருக்கும். ஏன்னா 16 வயசில் 18 வயசில் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைகளை தூண்டி நம்மளை அழைச்சிட்டு போய் நாசம் பண்ணி விட்டுறாங்க இப்போ இருக்கிற ஆண்கள். எல்லாரையும் சொல்ல மாட்டேன், சில ஆண்கள், சில மட்டமான ஆண்களும் இருக்காங்க. ஒரு பிள்ளைய பெற்ற வரைக்கும் நல்லா அவங்கள எவ்வளோ யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே கை கழுவிட்டு போயிடுறாங்க. அந்த பிள்ளைங்களோட அவங்க அனாதையாக நிற்கிறாங்க இப்போ இருக்குது. அதனால் யாராக இருந்தாலும் காதல் திருமணம் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு அவங்க கரெக்டான பர்சனாக அவங்க கடைசி வரைக்கும் வருவாங்களான்னு பார்த்து யோசித்து திருமணம் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கை இன்றைக்கி நாசமாக கேள்விக்குறியாக நிற்கிது. அவங்க ஆசைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஒரு வருஷம் ஆனால் டைவர்ஸுன்னு கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க. அப்போ அந்த பிள்ளைங்களோட எதிர்காலம், அந்த பிள்ளைங்களோட எதிர்காலத்தை யோசிக்காதவங்க தான் இப்படி பண்ணுவாங்க. சில ஆண்கள் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க. இதில் காதல் திருமணம் பண்ணவங்க ஜெயிச்சவங்களும் இருக்காங்க. இப்போ காதல் திருமணத்துலலாம் சகஜமாக போயிட்டு, நேற்று பார்த்தா இன்றைக்கி பிடிச்சிருக்கு, நாளைக்கு கல்யாணம் பண்ணிப்போம். அப்படி மட்டும் அந்த தவறை மட்டும் தயவு செய்து செய்யாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசி அவங்க கரெக்டான பர்சனான்னு பார்த்து அப்புறம் திருமணம் பண்ணுங்க. இவங்க நம்ம லைஃபுக்கு கரெக்டாக லாஸ்ட்டு வரைக்கும் வருவாங்களான்னு பார்த்துட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணுங்க. ஏன்னா சில பேர் ஏமாத்துறாங்க. சில ஆண்கள் காதலுன்ற பேரில் யூஸ் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்க. அதில் நிறைய பெண்கள் ஏமாந்துருக்காங்க. இன்னைக்கு அவங்களால அவங்க கஷ்டப்படுறத அவங்க பிள்ளைங்களும் சேர்ந்து கஷ்டப்படுது.
இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ தெரியல. அதனால் நீங்கள் காதல் திருமணம் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களோட பெற்றோர்கள் சம்மதத்தோட அவங்க நல்ல பர்சனான்னு பார்த்து காதல் திருமணம் பண்ணுங்க. Bye friends.